வணக்கம் மக்களே, எங்களுக்கு தெரிஞ்ச சின்ன இன்ஃபர்மேஷனை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே இறால் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா தோல் எல்லாம் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி தான் வாரக்கணக்கில் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நீங்கள் இறா வந்து தோலோடு வெறுமனே வச்சிங்க அப்படின்னா ஒரு 3 நாள் 4 நாளில் வந்து அதுலேருந்து இந்த கடமாலேருந்து மை வரா மாதிரி இறாலேருந்தும் ஒரு பிளாக் கலரில் மை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ப்ளஸ் இறாவும் வந்து ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வாங்கிட்டு வந்த இறாவை வந்து அலசிட்டு வச்சுட்டு அது கூடவே அந்த இறா மூழ்கிற அளவுக்கு தண்ணியையும் ஊற்றிட்டு தூக்கி ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா வார கணக்கில் வச்சிங்கன்னா கூட இறா வந்து அப்படியே இருக்குங்க. நீங்கள் தோலை க்ளீன் பண்ணி தான் உரித்து தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்படும் போது சமைக்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி வெளியே எடுத்து வச்சிங்கன்னா அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சு அந்த ஐஸ்லாம் கரைய கரைய உங்களுக்கு தேவையான இறாவை எடுத்து உரிச்சிக்கிட்டு மீதி இறாவை திரும்பவும் நீங்கள் தண்ணி ஊற்றி எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. இது போல் நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா இறா வந்து உண்மையிலேயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இந்த இறாவும் கிட்டத்தட்ட நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 5 நாளுக்கு ஆகிடுச்சுங்க. ஏன்னா அக்கா பிள்ளைங்களுக்காக நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். பட் நியூ இயரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாமல் அப்படியே இருந்தாச்சு. ஸோ இப்போ தான் செய்யறதுக்கு எடுத்தாங்க. எறா பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். உண்மையிலே எறா வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.